அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 49.
புத்தியை வாங்கி நின் பாத அம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன். முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ? குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேனுக்கு என் குறித்தனையே.
பொருளுரை. தீய வழிகளில் சென்று அல்லற்படும் அடியேனின் புத்தியை அவ்வாறு செல்லா வண்ணம் தடுத்து, தேவரீரின் திருவடி தாமரை மலர்களில் அன்புடன் செலுத்தி, வீடுபேற்றை பெற்று உய்வதற்கு அடியேன் அறியவில்லை. நீண்ட காலம் கொடூரமான செயல்கள் புரிந்த வயதான சூரபன்மன் நடுங்கும்படி சக்திவேலினை விடுவதற்கு அடியேனால் முடியுமா? கிரௌஞ்சமலை பொடிபடும்படி வேலாயுதத்தால் குத்திய கங்கையின் மைந்தரே! வினையின் விளைவை உடையவனாகிய அடியேன் யாது செய்யவேண்டும் என எண்ணியுள்ளீர்?
Meaning, O Lord, I did not know how to direct my intellect to your lotus flower like feet, to attain salvation with love, so as to prevent my mind from traversing the paths of evil and suffer the consequences. Am I capable of hurling the powerful lance at the aged Surapanman of cruel deeds, to make him shiver with fear? You are the son of Ganga, and you pierced the Krauncha hill, and reduced it to dust. What do you have in your sacred mind as to what I, a bearer of the results of past deeds, should do?